முடிவு அந்த கோடியில் தான் முடிகிறது. வேற எந்த கோடியும் நம்ம கூட வராது.
வராது. அதுக்கு இடையில காசு பணம் சொத்து பத்து பொண்ணு, அட வயசுல பருவத்துல கல்யாணம் முடிக்கிறா கவுண்டர் அவனாலே முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தாறு வருஷம் பையன் செட்டில் அவுட்டு செட்டில் அவுட்டு. எப்ப செட்டு பல் வைக்கிற வயசுலயா?
செட் தம்பி, செட்டில் ஆகுறதுன்னா என்ன?
நடுவர் அவர்களே, செட்டில்மெண்ட் என்ன தெரியுமா?
என்ன செட்டில்மெண்ட்?
இப்ப செல்லாண்டி அம்மனை கொண்டாந்து அங்க வச்சிருக்கிறோம்.
ஆமா,
கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு பத்து வருஷம் இருக்குமா, எட்டு வருஷம் இருக்குமா? பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
பன்னெண்டு ஐயா சொல்றேன்.
பன்னெண்டு வருஷத்துல என்னைக்காவது இந்த செல்லாண்டி அம்மன் எந்திரிச்சு வெளியே வந்திருக்கிறாளா?
இல்ல.
நம்ம வீட்டு நோம்பிக்கு வந்துக்கிறாளா? அவளை பார்த்து நம்ம வரோம்.
ஆமா,
ஒரே நாலு நாள் நம்ம வீட்டு வாசல் வந்து, ஏ சுப்பிரமணி நான் செல்லாண்டி வந்திருக்கிற ஒரு கிளாஸ் காப்பி கொண்டா கேட்டுக்கிறாளா? இந்த முன்னால் இருக்கிறது விநாயகர் கோயில் தானா?
பிள்ளார் கோயில்.
புள்ளா கோயில். இந்த புள்ளாரு தொப்பை வச்சுட்டு சொட்டு இருக்குதுல்ல அவனுக்கு.
ம்,
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொண்டாந்து குளக்கட்டையா போட்டு இடிக்கிறோம்ல.
உன் அளவுக்கு இல்ல அவருக்கு.
ஒரு நாளைக்கு நாள் வெளியே வந்துட்டு, ஏ குமாரு அந்த வாழைப்பழம் ஒரு சீப் கொண்டாடா
உடைச்சிட்டு உடைச்சிட்டு தேங்காய் நீயே எடுத்துட்டு போயிடுற.
வைக்கிறேன்
வச்சா தானே கொஞ்ச நேரம் அதை திங்கலாம். பாக்குற நல்ல சைஸ் தேங்காய வாங்கி உடைச்சு சட்னிக்காகணும்னு கொண்டுட்டு போயிடுறேன்.
கேட்டுக்குதா? இதுக்கு பெயர் தான் செட்டில்மெண்ட்.
ஓ,
இந்த வேப்ப மரம் நெட்டோம், நெட்னா தொட்டிக்குதான் இருக்குது, எங்கேயும் போகல.
ஆமா ஆமா, இல்ல சரி,
இது செட்டில்மெண்ட். அப்ப மனுஷனுக்கு எது செட்டில்மெண்ட்?
எது?
ஆறு அடிக்குள்ள கொண்டு போய் போட்டு மண்ணை போட்டு மூடி மேல வேலி முள்ள வச்சு கல்ல வச்சுட்டு வர பாத்தீங்களா?
ஆஹ், அப்ப தொடங்குற இடம் இல்ல செட்டில்மெண்ட், முடியிற இடம் தான் செட்டில்மெண்ட்.
அதுதான் மனுஷனுக்கு செட்டில்மெண்ட். தொடங்குறது செட்டில், முடியறதான் செட்டில்மெண்ட்.
அப்படி போட அருவாள.
அப்ப நீ எப்ப செட்டில் ஆகுவே?
ஆஹ், ம்,
சுடுகாட்டுக்குள்ள போயிட்டு செட்டில் ஆகுவே. அல்ல தயவு செய்து சொல்றனுங்க, பொண்ணு பார்த்து பொண்ணு கொடுக்கும் போது கவுண்ட சாதியில நாளுக்கு நாலு குழந்தை பிறக்கிறது கம்மியாயிட்டு வருது. இல்ல அல்ல ரெண்டு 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 பத்து எட்டு புள்ள பத்து புள்ள பத்து கவண்ட மூட்டுல இன்னைக்கு ஒத்த புள்ள பதினாலு புள்ள.
அப்படியே இருந்தாலும் ஒத்த ஒத்த புள்ளையான்னு இருக்கிறாங்க. தம்பி, உங்க அப்பாருக்கு எத்தனை புள்ள? என்னையா சொல்ற? என்ன வேலை
அந்த வேலைதான் வேலை, கலெக்டர் வேலையா?
நினைச்ச உங்க அப்பா அதே வேலையா தான் இருந்தப்பாரு.
நான் கேட்டேன், ஏன் கிழமை உனக்கு பதினாலு புள்ளிடா? உங்க பெரியப்பாருக்கு பதிமூணு புள்ளிடா. அவனை தாண்டி காட்டணும்னு வைராக்கியத்துல வந்து
உங்க தாத்தன் வைராக்கியத்தை எதுல வச்சிருக்காரு பாருங்க. கைதட்டுங்க மஞ்சுநாதன் தாத்தா.
கோவணத்துல வச்சுக்கிறேன். அப்பெல்லாம் அப்படி இருந்தாங்க. வஞ்சகம் இல்ல, சின்ன சோத்துல வஞ்சகம் இல்ல.
ஆஹ்
எந்த நஞ்சுண்டா கம்பு ராய் குதிரவாழை தேட சாம காட்டுல வளைச்சது.
உம்
ராய்க்கல்ல களி கிளறி நல்ல கள்ளக்கொட்டை சட்னி ஆடி தொட்டு தொட்டு குடு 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 குடுக்குற நல்லா கிளவி பறிச்சு பறிச்சு புள்ள போட்டான்.
ஏ, நீ சொல்ல சொல்லையே திங்கிற சுகம் வருது. கைதட்டுங்க. அதுதான் என் கிராமத்து மண்ணு.
அன்னைக்கெல்லாம் கம்பு குத்துறாங்க, ராய் நெரிச்சாங்க, சோளம் குத்துறாங்க. இன்னைக்கு புருஷனைத்தான் போட்டு குத்துறாங்க.
ஆஹ்,
வெள்ளை வேட்டி கேட்டு அரிசி அரிச்சுக்கிட்டு வா, எங்க நல்லா குத்துவே எங்க வீட்டு அம்மா கம்பு குத்திட்டாலும்
உங்க ஊட்டமா அப்படிதாங்க குத்துறோம். ஏ, தங்கச்சிக்கு என்ன நல்லா சமைக்குமையா?
நல்லா சமைச்சுட்டா. இதை முடிக்கிட்டு என்ன ஆரம்பிச்சு
அதான் அப்படிதான் வரேன். நீ இறங்குற மாதிரி வந்து என்னை நிக்கிற, நான் என்ன பண்ணிட்டேன்?
நடுவர் அவர்களே, இன்னைக்கு விவசாயிகளுடைய வாழ்க்கை இப்படியே இருக்கப்படாதுடா.
சபாஸ் சபாஸ்.
விவசாயிகளுக்கும் தனி சட்டம் வரணும்னு அன்னைக்கு எழுதுனா ஐயா பட்டுக்கோட்டை. அரசியலை தாண்டி இந்த வார்த்தையை சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
எம்ஜிஆர் நாடோடி மன்னன் ஒரு படம் எடுத்தார்.
நாடோடி மன்னன்
அந்த படம் எடுக்கும் போது இருக்கிற சொத்து பத்த பூரா வித்து போட்டுதான் படம் எடுத்தார்
உண்மை. இங்க பல பெரியவங்களுக்கு தெரியாது, எம்ஜிஆர் அவர்கள் ரொம்ப சிரமப்பட்டு பொருளாதார நலிவின் போது எடுத்த திரைப்படம் தான் நாடோடி மன்னன்.
நாடோடி மன்னன்.
ம்
அதுல மூணு நாலு பாட்டு இந்த ஆளுக்கு மனசுக்கு பிடிக்கல.
ம்
எப்படியாவது ஒரு பாட்டு ஜெயிக்கிற மாதிரி பாட்டு வேணும்னு யோசனை பண்ணி பார்த்துட்டு கண்ணதாசன் கிட்ட கேட்டாரு. கண்ணதாசன் பாட்டு பிடிக்கல, மருதகாசி பாட்டு பிடிக்கல. பக்கத்துல இருந்த பிய ஒருத்தன் சொன்னேன், ஐயா பட்டுக்கோட்டைன்னு ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர்கிட்ட ஒரு பாட்டு கேட்டு பார்ப்போம் கல்யாண சுந்தரத்துக்கிட்ட.
ஆ
அவர் வந்து கேட்கும் போது பிஏ வந்து கேட்கிற, அப்படி எம்ஜிஆர் கேட்கிறாரு, ஒரு பாட்டு கொடுங்க. அதுக்குன்னு எழுதல. அப்ப அவர் ஒரு பத்திரிக்கை நடத்திட்டு இருந்தார், ஜனசக்தி.
ஆ ஜனசக்தி.
அதுக்கு இந்த கூலிக்கார விவசாய பயலுக்கெல்லாம் ஒரு பாட்டு எழுதியிருக்கிற, இது ஆகுமான்னு பாரு கையில் கொடுத்தாரு.
ஒரு சீட்டை கொடுத்து இது ஆகுமா?
பாரு, வாங்கி எம்ஜிஆர் படிச்சு பார்த்து போட்டு சொன்னாராம், கல்யாணம் நான் ஜெயிச்சுட்டேன் நானாராம்.
ஆஹா.
இவர் கேட்டிருக்காரு, ஏன் நாடோடி மன்னன் படத்துக்கு பேர் வச்சீங்க?
ம்
பாரு எம்ஜிஆர் கேட்கிற கேள்வி அது.
ம்
அவர் சொல்லிக்கிறார், எம்ஜிஆர் என்கிட்ட இருக்கிற சொத்தை பூரா இந்த படத்துல போட்டேன், இந்த படம் ஓடிட்டா நான் மன்னன், இந்த படம் ஓடலின்னா நான் நாடோடி, அதனாலதான் இந்த படத்துக்கு நாடோடி மன்னனே பேர் வச்சிருந்தான்.
ம் உண்மையிலுமே
அதுல ஒரு அற்புதமான பாட்டுங்க, சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி
பகுத்தறிவு சிந்தனைகளை பக்குவமாக எடுத்து சொன்ன பாடல்கள்
என்றைக்குமே பழைய பாடல்கள் தான் என்று சொல்லி நடுவர் அவர்களே, ஆயிரம் கோயிலுக்கு கும்பாசம் பண்ணா சொர்க்கம் இல்லை, பத்தாயிரம் பேர்த்துக்கு சோறு போட்டா சொர்க்கம் இல்லை, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயில காணிக்க போட்டா சொர்க்கம் இல்லை.
சபாஷ். ஆ
இந்த காலத்துல பொண்டாட்டி வச்சு கேட்காம பெத்த தாய் தான் போடுவா, அவர் யாரும் சோறு போடுவா. உங்க மாமனா மாமியால் நீங்க நல்லா பாத்துட்டீங்கன்னா தான் நாளைக்கு உங்க ஒன்னும் பொண்டாட்டி யார் உங்க நங்கையாக்காரி உங்க ஒப்பனாயால் நல்லா பாத்துக்குவா. இன்னைக்கு உங்க மாமியாளுக்கு ஒரு டம்ளர் சுடு தண்ணினால வச்சு கொடுத்தாத்தான் நாளைக்கு உங்க நொங்கையாக்காரி உங்க ஆயாளுக்கு ஒரு பச்சை தண்ணினாலும் கொடுப்பா.
நல்ல
ஏன் உடைச்ச முறை மூளையிலே இடிச்ச ஒண்ணு வாசல்ல.
சபாஷ்
நாம உடைச்ச முறை எங்க போக திரும்பி நம்மளைத்தான் புடைக்கி. ஆகினாலே ஆறுக்கு பயங்கினால அந்த மாரிக்கு பயந்து வாழுங்க. கணவனும் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுப்பாங்க. நான் சொல்லுவேன், விட்டு கொடுத்து வாழ வேண்டாம், யாருமே விட்டு கொடுக்காம வாழுங்க.
சபாஷ் சபாஷ். ஒருத்தருக்கு ஒருத்தர்
ஒருத்தருக்கு ஒருத்தர் புருஷனை பொண்டாட்டி விட்டு கொடுக்காதீங்க, பொண்டாட்டி புருஷனை விட்டு கொடுக்காதீங்க, குடும்பத்தை விட்டு கொடுக்காத வாழுங்க. இன்னொருக்கா வந்து நாம பேர்பட்ட ஊர்ல நீ சத்திவாளத்துல வந்து பிறந்திருக்கிற இந்த ஜென்மத்துல நாலு ஜென்மம் பிறக்க போறோமா?
பங்கு பங்காளி சண்டை போட்டிருப்பீங்க, ஆறு வருஷமா பேசாது இருந்திருப்பீங்க, எல்லா பகை இன்னையோடு மறந்துருங்க.
சபாசிய
அந்த ஆத்தா கோயில போய் நின்று ஒரு வேப்பத்தலை கிள்ளி கையில ரெண்டு பேரும் கையை மாத்திட்டு வாடா மாப்பிள வாடா மச்சான் போங்க ஐயா, கரும சொத்தன்னையா சொத்து, செத்து போயிட்டு அண்ணாக்கு அவரு கூட இல்லை என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றியை பாராட்டி விடைபெறுகிறேன்.
சபாஷ்,
நன்றிங்க, வணக்கம்.
நல்ல கைதட்டல் கொடுங்க. பத்தாது உண்மையிலுமே ஒரு நாற்பத்தைந்து நிமிடத்துக்கு மேல உழைத்த அன்பு தம்பி மஞ்சுநாதனுக்கு உண்மையிலுமே சக்தி பாளையத்தில் ஒரு தன் சக்தியை காட்டிய உனக்கு உண்மையிலுமே நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். என தம்பி பழைய பாடலுக்கு பேசிய பல நாள் ஆச்சு, இன்னைக்கு பேசியிருக்காரு. நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை மீண்டும் இந்த மன்றம் உங்கள் கைதட்டலோடு தெரிவித்துக் கொள்கிறது. ஒரு வார்த்தை சொன்னாரு, அதை மட்டும் சொல்லிட்டு தம்பியை உடனடியே வேகம் குறையாம இறக்குறேன். ஒரு வார்த்தை சொன்னார், யாருக்காவது மனச்சங்கடங்கள் இருக்கு ஐயா, மனச்சங்கடங்கள் இருக்கும், பெரியவங்க நிறைய பேர் இருக்கிறனால சொல்றேன். எம்ஜிஆர் அவர்களை பத்தி சொன்னா சிவாஜி கணேசனை பத்தியும் சொல்லணும்ல இந்த மேடையில, அதனால நான் சொல்றேன். அதே எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முறை சொன்னாரு, நாமெல்லாம் நடிப்பதற்காக, உண்மையிலுமே சொல்றோம், மனிதனாக பிறந்து விட்டோம் என்பதற்காக நாம் எல்லோரும் நடித்துக் கொண்டிருக்கிறோம். நடிப்பதற்காகவே பிறவி எடுத்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு பேர் சொன்னார். பாபுன்னு ஒரு திரைப்படம், பாபுன்னு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல அந்த பிள்ளை ஒரு காட்சி வருங்க, அதை மட்டும் சொல்லிடுறேன், பெரியவங்க பார்த்திருப்பீங்க. சொத்தை பிரிச்சு கொடு, நீ எல்லாம் கூட பிறந்த அண்ணனா அப்படிங்கிற மாதிரி பஞ்சாயத்துல பிராது கொடுத்துருவாரு அண்ணன். அந்த தம்பி, அண்ணன் சிவாஜி, தம்பி நிப்பாரு. பஞ்சாயத்துல கேட்க கூடாத கேள்வி எல்லாம் கேட்டுருவாருங்க நாலு பேருக்கு மத்தியில. வீட்டுக்கு தலை குனிஞ்சு வருவாரு சிவாஜி. அப்ப அம்மா கேட்பாங்க, என்ன தம்பி என்ன தம்பி ரொம்ப திட்டிட்டானா ரொம்ப திட்டிட்டானா அப்படிங்கும் போது ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவாரு, விடு ஆத்தா, இன்னொரு பிறவியிலையா உன் வயித்துல ரெண்டு பேரும் பிறக்க போறோம், நம்ம தம்பி தானே திட்டினதுன்னு சொல்லுவாரு பாருங்க. அந்த பாபுங்கிற படத்துக்காக வாலிங்கிற கவிஞன் ஒரு பாட்டு கொடுத்தான் பாருங்க. பல நூல் படித்து நீ எறியும் கல்வியாலே அவன் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. அன்பிற்குரியவர்களே, சக்தி பாளையத்துல உங்க வீட்டு பிள்ளையா நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், நடுவரா கேட்கல, உங்க வீட்டு பிள்ளையா, யாருடைய புன்னகைக்கும் நாம் காரணமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, யாருடைய கண்ணீருக்கும் வாழ்நாளில் நாம் காரணமாக இருந்து விடாமல் வாழ்வதே அந்த ஆத்தாளுக்கு பிரியமான வாழ்க்கை என்பதை சொல்லி, என்ன பழைய பாட்டு எல்லாம் நிப்பாட்டு, எங்க புதுப்பாட்டு தான் என்னைக்குமே டேஸ்ட்ங்கிற மாதிரி புதிய பாடல்களுக்காக இனிய ஆசிரியர் புதுக்கோட்டையிலிருந்து வருகை தந்திருக்கிற என் அன்பு சகோதரன் கவிஞர் நல்ல ஆசிரியர் ராஜ ஜெய்சங்கர் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு.
இவர் ஒரு இருபது நிமிஷம், அவங்க ஒரு இருபது நிமிஷம், அவங்க ஒரு இருபது நிமிஷம், ஒரு மணி நேரத்துல நிகழ்ச்சியை சிறப்பா முடிக்க இருக்கிறோம். கடகடாட்டு நல்ல நகைச்சுவை, நல்ல அந்த அம்மா எல்லாம் பேசுறதை விட்டுறாதீங்க தயவு செய்து. அப்படி ஒரு பேச்சு. இந்த அம்மாவுடைய பாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நானே இன்னைக்கு ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்கேன் இன்னைக்கு இந்த அம்மாவோட பாட்டு. இன்னைக்கு மூக்கு காது வாயி எல்லாம் சப்த நாடிலையும் பாட்டு பாருங்க இன்னைக்கு பழனி அம்மா. ஆஹ் இருமா இருமா.
நடுவர் அவர்களே,
என்னப்பா
என்னுடைய நீண்ட கால
இருப்பா? உண்மையிலுமே அவன் பாடி கூட பாடி எனக்கு வாயில்ல உண்மையிலுமே குடல் மேல வந்துட்டு வந்துட்டு போகுதுயா.
நடுவர் அவர்களே, என்னுடைய நீண்ட கால ஆசை வந்து மஞ்சுநாதன் அண்ணன் பேசின பிறகு உடனே பேசணும், அவரை எதிர்த்து பேசணும், அதை மஞ்சுநாதன் மேல உட்காந்து கேட்கணும் என்னுடைய நீண்ட கால கனவு.
ஆஹ் சரி சரி.
ஆனா இன்னைக்கு அது நடக்காம போச்சு சந்தர்ப்ப சூழ்நிலை.
இல்ல அது எனக்கு தெரியும் அவன் என்ன சூழல்ல வந்தான்னு எனக்கு தெரியும். பொது மேடையில சொல்லக்கூடாதுங்கிறக்காக சொல்றேன். எனக்கு எனக்கு தகவல் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, அவங்களுடைய பாட்டி ரொம்ப உடல் நலம் குறையாம இருக்காங்க. கொஞ்சம் எப்படி சூழ்நிலைன்னு தெரியல. வீட்டிலிருந்து ஒரு இருபது போன் வந்துருச்சு. இருந்தாலும் மேடைக்குன்னு தேதி கொடுத்துட்டா உசுரே போனாலும் வராம இருக்கக்கூடாதுங்கிற அந்த உணர்வுக்காக மஞ்சுநாதன் வந்திருக்காரு. உடனடியாக வழி அனுப்ப வேண்டியது நம்முடைய கடமை. அதுக்காக தான் போயிருக்காரு. அந்த ஆத்தாட்ட நாண்டுதல் நானும் வேண்டுதல் வச்சிருக்கேன்.
உண்மையிலேயே.
அந்த பாட்டி அவங்க எல்லாருக்குமான அந்த பெரியவங்க ஆயா இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் நீண்ட ஆயுளோட வாழணும்னு நம்மளும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அதனாலதான் தம்பி போயிருக்காரு. நீங்க பேசுங்க.
ஆனா எப்படி பேசுறாரு, என்ன பாடுறாரு, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனா அவர் பேசின பிறகு இல்ல மஞ்சுநாதன் பேசின பிறகு நம்ம பேசுறது ரொம்ப கஷ்டம்தான்.
ஏன் ஒரு மாதிரி அதிர்ந்து போனோம்? அதனால தானே நானே பேசுறது இல்லை.
அதனால நீங்க பேசுறது இல்லை, இருந்தாலும் நான் கொஞ்ச நேரம் பேசிக்கிறேன்.
ஆஹ்
ஓகேவா? ஓகே ஓகே.
நீ பேசு. பேசுனாதான் பேமெண்ட்.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரம். மாமன்றத்தின் நடுவர் பெருந்தகை, ஆழமான இலக்கியம், அர்த்தமும் நகைச்சுவை, தேவையான உளவியல், தெரிந்து கொள்ள வேண்டிய புராணம், இப்படி எதை கேட்டாலும் தருகின்ற இலக்கிய கூகுளாய் வலம் வருகின்ற நடுவர் பெருந்தகை அவர்களே, ஆமா, தமிழகத்தின் நட்சத்திர பேச்சாளர் பெருமக்களே, நெஞ்சம் நிறைந்த இசைக்கலைஞர்களே, நல்ல இரவிலும் நல்ல தமிழுக்காக கண் விழித்து காத்துக் கொண்டிருக்கின்ற என் உயிருக்கு பிரியமான என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கு என் அன்பின் வணக்கம்.
என்ன என்னையாப்பா ரொம்ப சொல்லு சொல்லு. ஏக்குங்க ஏக்கு. அம்மால எவ்வளவு அழகா கை தட்டுறாங்க. அண்ணா இதே மாதிரி எதுக்குமே.
நடுவர் நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆஹ்
என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க?
என்ன கேள்வி கேட்டேன்?
என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க?
ஏன் இவ்வளவு வேகமா அதட்டுற? நீ ஏதோ கொஞ்சம் என்ன விட ரெண்டு இன்ச்சு வேகமா வளர்ந்துட்டேன்னா நடுவரை மிரட்டுவியா?
நீங்க தான் நடுவர், சொல்லுங்க, என்ன கேள்வி கேட்டிருக்காங்க
என்றும் நினைத்தாலே இனிக்கும் திரை இசை பாடல்கள் பழைய பாடல்களா புதிய பாடல்களா?
சார்? எனக்கு அன்றைய பாடலாம் இன்றைய பாடல் கேட்டிருக்கீங்களே.
அன்றைய பாடல்களா இன்றைய பாடல்களா?
மஞ்சுனா வந்தார்ல, நான் என்ன சொன்னேன், அவருக்காக ஒரு நல்ல பாட்டை தான் பாடுறேன் தவிர எங்க பாட்டுல குறை சொன்னாரு. இப்ப அவங்க பாட்டு மட்டும் எல்லா பாட்டும் நல்ல பாட்டா? அவர் நாலு பாட்டு பாடினாரு. என்ன பாட்டு பாடினாரு? போகாத பாதையிலே போக கூடாது, புத்தி கட்டு அங்கும் நிக்க கூடாது, போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா குத்தி கட்டி அங்கும் இங்கும் நிக்க கூடாது, மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது, மத்தவங்க பொருள் மேல ஆசை வைக்க கூடாது.
போகக்கூடாது. ஆமா, அது அவங்க பாட்டியா?
எப்ப பாடினாங்க? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பாடினாங்க.
ஆமா.
அன்னைக்கு மாடு இருந்துச்சு, மனுஷன் மாடு மேய்ச்சா மாட்டுக்கு பாட்டு போட்டாங்க. ஆனா இன்னைக்கு மாடு இல்ல, மாடு மேய்க்க நிலம் இல்ல.
இன்னைக்கு
ஏன்?
ம்
எல்லா நிலம் பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் மாடு மேய்ச்சோமோ, எங்கெல்லாம் புல்லு முளைச்சிச்சோ அங்கெல்லாம் இன்னைக்கு கல்லு முளைச்சிருக்கு. எங்கெல்லாம் விவசாயம் பண்ணமோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அங்கங்க பிளாட் போட்டு கலர் கலரா கொடி நட்டு வச்சிருக்கோம்.
ம்
காலம் மாறி போச்சுல. இந்த காலத்துக்கு எந்த மாதிரி எங்க ஆளு புதுக்கவிஞர் பாட்டு போட்டுவான் எப்படி சொல்லலாம் தெரியுமா? குத்தாங்கல் போட்டு வச்சு ஓலை குடிசை நிக்குது, குத்தாங்கல் போட்டு வச்சு நாத்தங்கால் இருக்குது, அச்சச்சோ மூணு போக.
இருயா, நீ ஆயிரம் நல்ல கருத்து சொல்லு, அது என்ன நாக்கு முக்கு, அது என்ன அது?
நடுவுகளே, ஒரு மனிதன் அடிக்கின்ற பொழுது நாக்கு தான் ஒரு மனுஷனை பார்த்தீங்கன்னா தப்பா பேசும், மூக்கு தான் தப்பான வாசனை நுகரும்.
சரி
இது ரெண்டு தான் சமூகத்தில மோசத்தை உண்டு பண்ணுறத.
சரி,
நல்ல சிந்தனை சொன்ன பாட்டு எங்க பாட்டுங்க?
நல்லா சமாளிக்கிறையா. நாக்கு மூக்கு ஆஹ்
ஆமா. அப்புறம் என்ன பாட்டு பாடினாரு?
நிறைய பண்ணாரு.
மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏட்டு மூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. நான் என்ன சொல்றேன், அந்த காலத்துல மாடு இருந்துச்சு, அந்த காலத்துல கலப்பு இருந்துச்சு, உழுக நிலம் இருந்துச்சு, அதுக்காண்டி மாட்டுக்கு போட்டு போட்டு கொடுத்தீங்க.
ஆமா ஆமா ஆஹ் ஆமா ஆஹ் ஆஹ்
இன்னைக்கு மாடு இல்ல, நிலம் இல்ல, ஒண்ணுமே இல்ல. இன்னைக்கு யார் இருக்கா? மனுஷன் இருக்கிறான், இயந்திரமா இருக்கிறான். இவனுக்கு நாங்க பாட்டு போட்டு கொடுத்தோம்.
உண்மையா இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் தான் சொன்னாரு, இந்த டிராக்டர்னு வந்துருச்சியா, அப்பெல்லாம் மாடு பூட்டி ஏர் நடத்துவாங்கல்ல, இன்னைக்கெல்லாம் டிராக்டர் வந்துருச்சியா, மாடு வேண்டாம், மனுஷன் வேண்டாம், டிராக்டரே உழுதுடும்னு சொல்லும் போது நம்மாழ்வார் சிரித்து கொண்டே சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
ஆமா, ம், வேண்டாம். என்ன சொன்னார்?
நீ சொல்ற டிராக்டர் எத்தனை கூட சாணி ஓடும்னு கேட்டார். எல்லாரும் சிரிக்கிறீங்கல்ல, ஏர் நடத்துகிற போது மாடு தருகிற சாணம் அதே நிலத்திற்கு உரமாக பயன்படும். ஆனால் இந்த டிராக்டர் புகைய கக்குதே, நாம தானே எண்ணெய் வாங்கி ஊத்தணும், மனிதனுக்கும் மாட்டுக்கும் வேலையே இல்லாம போயிடுமே, அப்ப மனித குலத்திற்கு உழைப்புக்கு பஞ்சம் வந்துருமேன்னு அன்னைக்கே சிந்தித்த முன்னோர்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. அவங்க எல்லாம் இருந்த மண்ணியா இந்த மண்ணு.
நடுவர்களை அன்னைக்கு இன்னும் முன்னோர்கள் சிந்தித்தார்கள். ஏன்னு தெரியுமா?
ஆஹ்
அவங்க சிந்திக்கிறதுக்கு அன்னைக்கு கார்ல பொருளா மாடு இருந்துச்சு, வயல் இருந்துச்சு, கலப்பு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சிந்திக்கிறதுக்கு மாடு இல்லைங்க. ஏங்க நீங்க அந்த காலத்துல மாட்டு வண்டியில போனீங்க, மாட்டுக்கு பாட்டு போட்டீங்க. நாங்க இன்னைக்கு ஆட்டோல போனோம், ஆட்டோக்கு பாட்டு போட்டோம்.
நீங்க ஆட்டோவுக்கு பாட்டு வச்சிருக்கீங்களா?
ஆமா, நான் ஆட்டோக்கார ஆட்டோக்கார நாலு தேச ரோட்டுக்கார நல்லா பாடு பாட்டுக்கார கம்பெடுத்தா வேட்டைக்கார காந்தி பிறந்த நாட்டு
ஆட்டோவுக்கு என்ன பாட்டு?
மாட்டுக்கும் ஆட்டோக்கும் சரியா போச்சா? அப்புறம் என்ன பாட்டு பாடினாரு?
ஆ.
அந்த காலத்துல பொண்ணு மாப்பிள்ளை கூட்டி வருவாங்களா? பார்த்தா பொண்ணு வீட்டுல பாட்டு என்ன பாட்டு போடுவாங்களா? வாராயோ தோழி வாராயோ மணப்பெண்கள் காண வாராயோ, இந்த பாட்டை பாடினார்ல. நான் என்ன சொல்றேன், அந்த காலத்துல பொண்ணு அழைக்க போனோம், பொண்ணை வீட்டுக்கு கூட்டி வந்தோம், இந்த பாட்டை போட்டோம். இன்னைக்கு பொண்ணு எங்க கூட்டி போறோம்?
நீங்க ஆட்டோக்காரன்னு சொல்லும் போதுதான் எனக்கு ஒண்ணு நினைவுக்கு வருது. நீங்க பல ஆட்டோக்களுக்கு பின்னால எழுதி இருக்கிறத பார்க்கலாம், பிரசவத்திற்கு இலவசம்னு. ஆனா உண்மையிலுமே சொல்றேன், ஆட்டோக்களில் எழுதி இருக்கிற இந்த வாசகம் எந்த ஆஸ்பத்திரியிலாவது எழுதப்பட்டிருக்கிறதா என்பதை சிந்தியுங்கள். தயவு செய்து புரிஞ்சவங்க நல்லா கைதட்டுங்க. உண்மையிலுமே சொல்றேன், அன்றாடம் ஏழை தொழிலாளியான ஆட்டோக்காரர் கூட ஒரு ஏழை கர்ப்பிணி பெண்ணை ஏற்றி மருத்துவமனைக்கு செல்ல நினைக்கிற போது அந்த பொண்ணுகிட்ட காசு வாங்குறத கருணையோடு வேண்டாம்னு தவிர்க்கிறார்களே. எத்தனையோ தனியார் மருத்துவமனைகளில் இயல்பான பிரசவத்தை கூட அறுவை சிகிச்சை பிரசவமாக மாற்றி விடுகிறார்களே, இது என்ன நியாயம்?
எவ்வளவு காலம் மாறி போச்சு தெரிஞ்சுங்க. அவர் சொன்னாங்க, பார்த்தா நாங்க பொண்ணை வந்து வீட்டுக்கு கூட்டி வந்தா அன்னைக்கு பாட்டு போட்டீங்க, இன்னைக்கு பொண்ணை யாரா வீட்டுக்கு கூட்டி வரோமா?
அப்புறம்
இப்ப நீங்க உங்க பொண்ணை வீட்டுக்கு கூட்டி வந்தீங்க, இப்ப நான் என் முன்னாடி வீட்டுக்கு கூட்டி வந்தேன். எல்லாரும் என்ன பண்றோம்? பொண்ணு வீட்டுக்காரங்களா இப்படியே மண்டபத்துக்கு போறோம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா அப்படியே அப்படியே மண்டபத்துக்கு வராங்க, மண்டபத்துல தாலி கட்டுறோம், பொண்ணு வீட்டுக்காரங்க இப்படியே போறாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு அப்படியே வந்துடுறாங்க.
அப்படியே நீ அப்படியே மண்டபத்துக்கு வா, நீ அப்படியே மண்டபத்துக்கு வா.
இந்த காலத்துல இந்த பாட்டை போட முடியுமா?
ஆஹா, இப்ப மண்டபத்துக்கு தான் போனோம்.
அப்ப ஒருவேளை இந்த பாட்டை பார்த்து மண்டபத்துல போட்டோம்னு வச்சுக்கலாம், அவன் தாலி கட்டின பிறகு பொண்ணு என்ன மண்டபத்துக்கு என்ன கூட்டி போக முடியும்?
ஆஹ்
அப்ப நம்ம நடுத்தரில் போக முடியும்?
நாம ஏன் நடுத்தரவுல வரலாம், கார்ல போவோம்.
அப்ப பொண்ணை இப்ப மண்டபத்துக்கு கூட்டி போய் நம்ம எங்க போறது?
ஆஹ்
அப்ப காலம் மாறுது இல்லைங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நாட்டுல வந்து காலத்துக்கு ஏத்த மாதிரி நல்ல பாட்டுகள் போடுறதாங்க இந்த காலத்து கவிஞருடைய சிறப்பு. இப்ப நீங்க இருக்கீங்கல்ல, இப்ப உங்களை பத்தி ஒரு வார்த்தை பேசுறேன்.
சிறப்பு. ஆஹ் ஆஹ் நீ சொல்லிய.
நீங்க என்ன சாதாரண நடுவரா? இந்த உலகத்துல எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் சென்று நாள்தோறும் தமிழ் பரப்பக்கூடிய ஒரு அற்புதமான நடுவர் எங்க கோப்பா ரவிக்குமார்.
நன்றி.
உங்க பேருக்கு பின்னாடி என்ன பெருமை இருக்கு? உங்க ஊர் பேர் இருக்கு.
ஆமா, பெருந்துறை.
என்ன ஊரு? பெருந்துறை அப்படின்னு சொன்னா யாரு அந்த ரவிக்குமாரா அப்படின்னு கேக்குறாங்க.
ஆஹ்
ரவிக்குமார் அப்படின்னா யாரு? பெருந்துறை ரவிக்குமாரா அப்படிங்கிறாங்க.
ஆஹ் ஆஹ்
பேரால ஒரு மனுஷனுக்கு பெருமையா, இல்ல ஊரால ஒரு மனுஷனுக்கு பெருமையா? பேரால ஊருக்கும் ஊரால பேருக்கும்,
தம்பி, இந்த மாசத்துல இன்னொரு நாலு தேதி இருக்கு, நீ குறிச்சுக்கப்பா.
பேரால ஊருக்கும் பெருந்துறை ரவிக்குமார் சொல்றாங்க, ரவிக்குமாரா பெருந்துறைன்னு சொல்றாங்க.
ம்.
இதுக்கு இந்த மாதிரி பாட்டு ஏதாவது மஞ்சுநாதன் பாடினாரா? ஆனா நான் பாடுவேன்.
இதுக்கெல்லாமா ஏன் பாட்டு வச்சிருக்கீங்க?
ஆமா,
தள்ளி உட்காருமா, பழைய பாட்டு வந்து பக்கத்துல உட்காரு.
பாடவா பாடவா பேரால பாடவா.
ம்.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
ஆஹா, ஓஹோ,
பிறந்த ஊருக்கு புகழச்சேரி.
ரெண்டு கேள்வியா?
ரெண்டு கேள்வி, ரொம்ப ஈஸியான கேள்வி கேட்கவா, ரொம்ப கஷ்டமான கேள்வியா கேட்கவா?
என்ன கேள்வி? ரொம்ப கஷ்டமான ஈஸியான கேள்வியை கேள்வி.
ஒண்ணு இல்ல சார், என்ன மாதிரி ஒரு அடங்காத பையன், ஒரு அடங்காத பையன், எங்க பழனி அக்கா மாதிரி ஒரு அழகான பொண்ணு.
உன்ன மாதிரி அடங்காத சரி, டேய்,
சார் என்ன சார், எங்க அக்கா சார்.
அகலமான பொண்ணுன்னு சொல்லு, அழகான பொண்ணுன்னு சொல்லாத.
சார் உங்களுக்கு தான் சார் எங்க அக்கா அகலமான பொண்ணு.
எனக்கு மட்டும் இல்ல, அந்த ஐயா கூட சொல்றேன், ஏன் தம்பி அந்த அரிசி மூட்டை சாட்சி மூட்டை மாதிரி உட்கார்ந்து இருக்குதுங்கிறாரு ஐயா.
சார் எனக்கு எங்க அக்கா அழகான பொண்ணு சார்.
ஆஹ்
இப்ப நான் என்ன கேள்வி கேட்டிருக்கேன்? அடங்காத பையனுக்கும் அழகான பொண்ணுக்கும் வித்தியாசம் என்ன?
முன்னாள் அழகி. ம் என்ன உங்க அக்கா புகழ ஒரத்த நாட்டுல வந்து கேட்டுப்பாரு தெரியும்.
நீங்க
ம்
எங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லுங்க. எங்க அடங்காத பையனுக்கும் அழகான பொண்ணுக்கு என்ன வித்தியாசம் அதை சொல்லுங்க சார்.
என்னப்பா அவன் அடங்காத பையன், இது அழகான பொண்ணு. அது பையன், இது பொண்ணு.
ஏங்க இது இது நடுவே சொல்ற பதிலாங்க.
இதத்தான்
இதுக்காக இந்த அறிவு சார்ந்த மக்கள் உட்கார்ந்து இருக்காங்க.
சரி நீ சொல்லு,
அடங்காத பயலுக்கு அழகான பொண்ணு வித்தியாசம்னா எல்லாரும் தன்னை மறந்து கைதுறாங்க தெரியுமா?
நீ சொல்லியா பாப்போம்.
அடங்காத பயலுக்கு அழகான பொண்ணு என்ன தெரியுமா?
இப்ப நீ சொல்லியா கை தட்டுறாங்களான்னு பாப்போம்.
அடங்காத பையன் ஊரை சுத்துவான்,
போரா சுத்துவான்.
அழகான பொண்ண ஊரே சுத்தும்.
ஆஹ் கடைசியில சுத்தல்ல விட்டு போயிருவான். அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல குத்த வச்சு உட்கார்ந்துருப்பேன்.
சார் நீங்க பெருசா பேசுறீங்க சார். நீங்க இந்த மேல எப்படி இறங்கி போறீங்க?
ஆஹ்
இறங்கி போறப்ப இந்த பக்கம் பார்த்தா ஒரு ஐநூறு ரூபாய் காசு கிடக்கு.
இங்கயா நீ கொஞ்சம் நடுவர் வேலை பாரு, நான் அந்த ஐநூறு ரூபாய்க்கு கூப்பிட்டு வரேன்.
கீழே இந்த பக்கம் எவ்வளவு கிடக்கு?
ஆஹ் ஆஹ்
ஐநூறு ரூபாய் கிடக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் காசு கிடக்கு.
ஆயிரம் ரூபாய் செல்லாதியா? எந்த ஊர்ல இருக்க?
சார் நான் சொல்றது கேளுங்க.
ஆஹ்
இந்த பக்கம் ஐநூறு ரூபாய் கிடக்கு, இந்த பக்கம் ஆயிரம் ரூபாய் கிடக்கு.
சரி. ஆஹ்
கேள்வி செல்லுமா செல்லாதானே? இல்ல
இல்ல ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது, ரெண்டு ஐநூறா இருக்குன்னு சொல்லு.
நடு அது உங்களுக்கு தேவை இல்லை. இந்த பக்கம் ஐநூறு ரூபாய் கிடக்கு, இந்த பக்கம் ஆயிரம் ரூபாய் கிடக்கு.
ஆஹ் சரி.
நீங்க நடந்து போறீங்க. நீங்க தமிழ்நாட்டின் பரபரப்பா நடுவர், சமூகத்தின் நல்ல செய்திகள் நடுவர்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
நீங்க இந்த நடுவர் இந்த ஆயிரம் ரூபாய் எடுப்பீங்களா, இந்த ஐநூறு ரூபாய் எடுப்பீங்களா?
நான் ரெண்டையும் எடுத்து டவுசர்ல போட்டு.
ஊரா முட்டு காசு ஏன் நீங்க இப்படி ஆசைப்படுறீங்க?
எப்ப யாருதுன்னு கேட்டு குடுக்கற வரைக்கும் பத்திரமா வச்சிருக்கணும்ல, அதுக்காக வச்சிருக்கேன்.
அவ்வளவு நல்ல மனுஷன் நீங்க
ஏன் உங்க கூட பேசுறாள் அப்புறம் நான் நல்லா இல்லையா?
சார். ஒண்ணு வேணாங்க, நம்ம வீட்டுல ஆடு வைக்கிறோமே ஆடு, அந்த ஆட்டுக்கு சுகர் இருக்கா,
ஆஹ் ஆட்டுக்கு சுகர் வராது, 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 வராது.
கொலஸ்ட்ரால் இருக்கா, பிபி இருக்கா, பிரஷர் இருக்கா? நம்ம வீட்டுல வளர்க்கிற மாடு, அந்த மாட்டுக்கு சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் ஏதாவது இருக்கா?
மாட்டுக்கு எரிய சுகரு, பிபி, பிரஷர்லாம்
ஒண்ணு வேணாம். நம்ம வீட்டுல வளர்க்கிற நாய், அந்த நாய்க்கு சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் ஏதாவது இருக்கா?
எந்த நாய்க்கிய வளர்க்கிற நாய்க்கு
இருக்கா? எதுவுமே இல்ல இல்ல. ஆனா நம்ம ஆம்பளை மட்டும் பார்த்தோம்னா சுகர் இருக்கு, பிபி இருக்கு, பிரஷர் இருக்கு. ஏன் ஏன்
மாரடைப்பெல்லாம் வருது? என்ன காரணம்?
ஏன்?
எப்பா சக்தி வளையமே உத்து பாக்குதியா, இந்த பையன் ஏதோ சொல்ல போறான்னு. அங்க ஒரு அக்கா யாரோ கை தட்டுறாங்க.
நம்ம வீட்டுல வளர்க்கிற ஆடு மாடு கோழி இதுக்கெல்லாம் சுகர், பிபி, பிரஷர் எதுவுமே இல்லை.
ஆஹ்
ஆனா மனுஷன் நம்மளுக்கு மட்டும் இருக்கே, ஏன் தெரியுமா?
ஆஹ்
அதுக்கு பொண்டாட்டி இல்லை இல்ல, நமக்கு பொண்டாட்டி இருக்கு இருக்கு.
இதுக்கு ஒரு ஐயா வேகமா கைதட்ட வந்தாரு. ஆயா பக்கத்துல இருக்கிறத பார்த்து அப்படியே அமுங்கிட்டாரு. இந்த கைதட்டுனா ஓட்டுல
நடுவர்களே, ஒரு பொண்டாட்டியால மனுஷன் இவ்வளவு கஷ்டப்படுறானே, இவன் இவன் நடுவர்களே, ஒரு பாட்டி என்பது ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வந்தா அவனுக்கு மருந்து போடுற மாதிரி இருக்கணுங்க.
எங்கேயோ வாங்கினதை இங்க வந்து பேசுற. ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே நம்ம பகுதியில் எடுத்த படம் தான் பாக்கியராஜ் சாருடைய படம்.
ம்
அற்புதமான படம் உண்மையிலுமே. அதுல வந்த பாட்டு
சார் ஒண்ணு வேணாங்க, நீங்க காலம் மாறி போச்சு. நீங்க என்ன வாத்தியார்னு அறிமுகப்படுத்துறீங்க.
ஆமாய்யா.
எங்க ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா மொத்தம் நாற்பது வாத்தியார் வேலை பாக்குறோம்.
ஓஹோ, உங்க ஸ்கூல்ல நாற்பது வாத்தியார்.
எத்தனை வாத்தியார் வேலை பாக்குறோம்? எங்க ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பசங்க படிக்கிறாங்க. எத்தனை பசங்க படிக்கிறாங்க?
ஆஹா, தொள்ளாயிரத்தி அறுபது.
தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு.
ஏ, அதை நீ கரெக்டா சொல்லியா, நான் கரெக்டா வச்சேன். அந்த கணக்கை வருது பாரு.
நீங்க நடுவர் தானாங்க, சும்மா உட்காந்து சொல்ல வேண்டியதுதானே. தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சொல்லிட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பசங்க.
சும்மா உங்க அடிவயிறு வலிக்க உங்க கூட சேர்ந்து நானும் பேசிக்கு பாரு. பாருங்க, நல்லா பாருங்க, பேச்சாளர்கள் நாற்பது நிமிஷம் பேசுறாங்க, இருபது நிமிஷம் பேசுறாங்கன்னா பேசிட்டு உட்கார்ந்துடுறாங்க. நான் மூன்றரை மணி நேரத்துக்கு நான் முக்கிட்டு இருக்கேன். உண்மையிலுமே மூணு பாட்டில் தண்ணியை குடிச்சிட்டு மணி ரெண்டரை மணி நேரம் ஆச்சு, முக்கவும் முடியாம முனகவும் முடியாம நான் உட்கார்ந்துருக்கேன்.
நடுவுல மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பசங்க படிக்கிறாங்க.
ஏம்பா தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு சொல்லு.
தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பயலுக்கும் எங்க ஸ்கூல்ல வேலை பார்க்கிற நாற்பது வாத்தியார்ல எல்லா பயலுக்கும் என்னதான் பிடிக்கும். ஏன்?
ஏன் ஸ்கூலுக்கே போக மாட்டியா?
நான் என்ன உங்களை மாதிரி அவ்வளவு பெரிய அறிவாளியா?
நான் அறிவாளி என் பொண்டாட்டி சொல்றதே இல்லையா?
இல்ல எங்க அக்கா பழனியம்மா அக்கா மாதிரி நான் நான் மட்டும் அழகாவா இருக்கேன்?
ஏய், நடுவரா உட்காந்துருக்கனால அமைதியா உட்காந்துருக்கேன். சொல்லு.
உங்களுக்கு நீங்க பொறாமையில உட்காந்துருக்கீங்க
ஆஹ், இது பொறாமல பொங்குது, பேசு.
சார். நான் உங்களை மாதிரி அறிவாளி இல்லை, எங்க அக்கா மாதிரி அழகா இல்லை.
ஆ சரி, காலக்கரகம்.
இருந்த பொழுதும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பயலுக்கும் என்ன பிடிக்குமே. ஏன்?
ஏன்பா, என்ன காரணம்?
ஏன்னா எங்க பள்ளிக்கூடத்துல பாடமே நடத்தாத வாத்தியா நான் ஒருத்தன் மட்டும்தான்
ஏற்கனவே வாத்தியார்களை கண்டா கழுவி கழுவி ஊத்துறாங்க. நீ வேற மேடை போட்டு பாடமே நடத்தாத வாத்தியார்னா அந்த கடைசியில இருந்து அண்ணன் எல்லாம் கை தட்டுறாங்க. அங்க பாரு, எழுதுக்கிட்டு கை தட்டுறாங்க.
சார். நான் ஏன் சார் பாடம் நடத்த மாட்டேன்?
ஏப்பா நடத்த மாட்டேன்?
நான் தான் எங்க பள்ளிக்கூடத்து பிடி வாத்தியார், விளையாட்டு வாத்தியார்
ஓ, ஊதி வாத்தியார், உரி உரி ஊதி, அந்த ஊதி வாத்தியார் கை தட்டுங்க சார்.
சார்.
அந்த ஊதியா நீங்க?
பள்ளிக்கூடம் திறந்தாச்சுங்க, இன்னைக்குதான் மூணாவது நாள்.
அன்னைக்கே லீவ் விட்டு.
பார்த்தா ஒரு பையன் லேட்டா வந்தான். நான் கேட்டேன், பிடி அதை கேட்டேன்னா அந்த பையனை பார்த்து ஏன் ஏன்டா லேட்டுன்னு. சார் லேட்டா ஆகி போச்சு சார். நான் ஏய் அதான் ஏன்டா லேட்டுன்னு. சார் எங்க தாத்தா செத்து போயிட்டா சார். நான் ஏய் தாத்தா செத்தா ஏன்டா ஸ்கூலுக்கு வந்தேனே? வராட்டி தான் நீங்க அடிக்கிறீங்க, ஹெட் மாஸ்டர் அடிக்கிறாரு, கிளாஸ் வாத்தியார் அடிக்கிறாரு, எல்லாம் சேர்ந்து ஒரு அடிக்கிறேன். நான் நான் பாத்தீங்கன்னாக்கு போயிட்டு எங்க ஹெட் மாஸ்டர் சார் அந்த மகேஷ் வந்திருக்கான் சார், அவங்க தாத்தா செத்து போயிட்டான்னு சொன்னேன். அவர் பாத்தீங்கன்னா உடனே போயிட்டு எங்க ஹெட் மாஸ்டர் மகேஷா உடனே வீட்டுக்கு அனுப்புங்கன்றாரு. ஏன் சார்னு கேட்டா மகேஷ் தாத்தா தான் எங்க ஸ்கூலுக்கு கெமிஸ்ட்ரி லேபை கட்டி கொடுத்தவரு.
ஆ ஆ ஆஹா ஆ சரி
எங்க ஸ்கூலுக்கு கெமிஸ்ட்ரி லேபை கட்டி கொடுத்து பாத்தீங்கன்னா ஹெட் மாஸ்டர் சார் அந்த மகேஷ் சார் போயிட்டேன். அவர் சொன்னாரு உடனே வீட்டுக்கு அனுப்புங்க.
சரி.
போயிட்டாங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு எங்க ஹெட் மாஸ்டர் ஜெய்சங்கர் வாங்கினாரு. போயிட்டு என்ன சார்னு கேட்டா நூறு ரூபாய் காசை கொடுத்து மாலை கட்டி மகேஷ் தாத்தா போன சொன்னாரு.
ம் ம்
சாயங்காலம் நாலு மணிக்கு மாலை வாங்கிட்டு மகேஷ் தாத்தா போறாங்க. அங்க பார்த்தா ஊரே அமைதியா இருக்கு. அங்க பார்த்தா ஒரு பெரிய மனுஷன் வந்தாரு.
ம்
அவர்கிட்ட பார்த்து என்னையான்னு கேட்டா இந்த மாதிரி எங்க தாத்தா செத்து போயிடான்னு சொன்னான்.
சரி.
யாருன்னு கேட்டா அந்த இருக்கு வச்சுக்கலேன், இந்த மாதிரி பயலுக்கு பூச்சுற மாதிரி இங்க அந்த போட்டு கொடுத்தான்.
ஆ ஆ
என்னம்மா தேவி சக்கம்மா உலகம் தலைகீழ தொங்குது நியாயம்மா, என்னம்மா தேவி சக்கம்மா உலகம் தலைகீழ தொங்குது நியாயம்மா,
உண்மையிலுமே ஒரு விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில பெத்தவங்க எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் ஆசிரியர்கள்.
ம்.
கைதட்டுங்க. உண்மையிலுமே என்ன காரணம் அப்படின்னா, இந்த மண்ணுக்கு நம்மை கொண்டு வந்தவர்கள் பெற்றவர்கள்னா, மண்ணுக்கு வந்த நம்மை முன்னுக்கு கொண்டு வருகிறவர்கள் தான் ஆசிரியர்கள். அந்த சமுதாயத்தை நம்ம என்னைக்கும் மதிச்சு பேசணும். ஆஹ்
நடுவுல காலங்கள் மாறுதுங்க, காலத்துக்கு ஏத்த மாதிரி பாட்டு போறாங்க.
ஆஹ்
நான் உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிக்கிறேங்க.
முடிங்க.
ஒரு வீட்டு வாசல்ல சாம்பல் இருக்குல்ல, சாம்பல்.
ஆஹ்
ஒரு வீட்டு வாசல்ல இருக்கின்ற சாம்பல் கோயிலுக்குள்ள போனா என்னவா மாறுது?
விபூதியா மாறுது,
விபூதியா மாறுது இல்ல? ஒரு சாதாரண தண்ணீர் கோயிலுக்குள்ள போனா எப்படி மாறுது?
தீர்த்தமா மாறுது,
தீர்த்தம் மாறுது இல்ல? நம்ம வீட்டுல சமைக்கிற ஒரு சாதம் கோயிலுக்குள்ள போனா எப்படியா மாறுது?
பிரசாதமா மாறுது,
ஆனா மனுஷன் நம்ம கோயிலுக்குள்ள போறோமே, போற மனுஷன் எப்படி மாறணும்?
புனிதனா மாறணும்.
மாறணுமா?
உம் மாறல.
மாறலையே. இந்த நாட்டில் மனுஷன் இப்படி இருக்கிறாங்கிறதுக்கு அன்னைக்கு ஒருத்த பாட்டு போட்டு கொடுத்தாங்க. மனுஷன் எங்க நம்ம அழகா சொல்லுவான், மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா, மனிதன் அந்த போர்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது, நான் கண்ட மிருகமடா, அட எகதி சொல்லுற கேளடா, அந்த அந்த வந்தா கிறிஸ்தவா இல்லை முஸ்லிமா இல்லை இந்துவா. நடுகளே, இந்த நாட்டில் எல்லோரும் சமம் என்று சொன்னது இந்த காலத்து கவிஞங்க.
நிறைவா
நான் என்ன சொன்னான்னா, அந்த உலகத்தை வந்து தாயை பத்தி சொல்றாருங்க. அந்த தாயை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்க காலத்தை அருமைக்கிறது.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த உலகத்திலங்க ஒவ்வொரு வீட்டிலும் தெய்வம் வந்து இருக்க முடியாதுங்கிற காரணத்துக்காக தாங்க ஒவ்வொரு வீட்டிலும் தாயை படைத்திருக்கிறார். ஒவ்வொரு வீட்டிலும் வாடுகின்ற ஒவ்வொரு தாயும் அந்த மாரியம்மனுக்கு நிகரான தெய்வம்ங்க.
ஆ
ஆனா தாயின் பெருமையை நீ அந்த காலத்துல சொல்லுங்க. ஆனா இன்னைக்கு எங்களுடைய இசைஞான இளையராஜா அம்மானா யாருன்னு சொல்லி கொடுத்தாங்க. அம்மானா யார் தெரியுமாங்க?
ஆ யாரு?
அழகா சொல்லுவான், அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா.
ஓஹோ. ஆ நல்லா ஒரு கைதட்டல் கொடுங்க. நிறைவா.
ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் இன்னைக்கு காலத்துக்கு ஏற்றார் போல் இன்று வாழக்கூடிய கவிஞர்களும் நல்ல பாடல்களை தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனா பழைய பாட்டு தான் நல்ல பாட்டு, இன்னைக்கு உள்ள பாட்டு மோசமான பாட்டுன்னு சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. காலம் என்ன சொல்லுதோ அதற்கான தீர்வுகளை நாங்களும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆகவே மக்கள் மனம் குளிர பாடிய கவிஞர்கள், மக்கள் மனதில் உள்ள நல்ல கருத்துக்களை சொன்ன கவிஞர்கள் இன்றைய புது கவிஞர்களை என்ற நல்ல தீர்ப்பை தருவீர்கள் நம்பிக்கையோடு இப்படி நிறைவு செய்கின்றேன். கடைசி ஒரு உருண்டை சோற்றை கூட, கடைசி ஒரு உருண்டை சோற்றை கூட நமக்கு போராடி ஊட்டிய தாய் தந்தையை கடைசி காலத்தில் ஒருவேளை சோற்றுக்கு கையேந்திபடி விட்டு விடாதீர்கள். நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
உண்மையாகவே மிகச்சிறப்பாக.